Hari Om, welcome to Sumi's Veg Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கொத்தமல்லி தொக்குங்க. இப்போ நல்ல சீசனு. இது வந்து நாட்டு கொத்தமல்லி எனக்கு கிடச்சிருக்கு. இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பாருங்கள். நாட்டு கொத்தமல்லி நான் ஒரு 2 கட்டு எடுத்திருக்கேங்க. அதுக்கு தேவையான அளவுக்கு நல்ல ஒரு உருண்டை அளவுக்கு புளி எடுத்திருக்கிறேன். அது கழுவி ஊற வச்சுருக்கேன். பச்சை மிளகா வந்து ஒரு 100 கிராம் எடுத்திருக்கேங்க. வெல்லம் வந்து ஒரு 50 கிராம், உப்பு வந்து ஒரு 30 கிராம், அதுக்கப்புறம் கடுகு ஒரு அரை ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூனுங்க. இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ இந்த இதில் வந்து ஒரு இப்போ பச்சை மிளகா நம்ம வதக்குவோம். வதங்கினோம்னா வெடிக்கும். நீங்கள் வைக்கும்போது எண்ணெயில் போட்டு வதக்கும்போது வெடிக்குங்க. அதுக்கு வெடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம ரெண்டாக கீறி போட்டோம்னா விதை ஃபுல்லாக அந்த எண்ணெயில் விழுந்துடும். அதனால் நம்ம ஜஸ்ட் இப்படி நம்ம ஓட்டை போட்டு இப்படி வச்சோம்னா உங்களுக்கு ஒன்றுமே ஆகாதுங்க. இந்த பாருங்கள், இது மாதிரி நம்ம ஓட்டை போட்டு இப்படி வச்சிட்டோம்னா விதை உதிராது, அதுலேயே இருக்கும். உங்களுக்கு வெடித்து மேலேயும் விழாது. அதுக்கு தான் அது. இந்த டிப்ஸ் எல்லோரும் யூஸ் பண்ணலாம். நம்ம பச்சை மிளகாய் வேணுன்றவங்க பச்சை மிளகாய் யூஸ் பண்ணலாம். காஞ்ச மிளகாய் வேணுன்றவங்க காஞ்ச மிளகாய் யூஸ் பண்ணிக்கலாம். சில பேர் ரெண்டுமே போடுவாங்க. நான் பச்சை மிளகாய் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இதுக்கு. ஸோ நான் பச்சை மிளகாய் போட போகிறேன். இப்போ இங்கே அடுப்பு பற்ற வச்சுருக்கேன் நான். இதை பாருங்கள், இப்போ கடுகு வெந்தயம் இதில் போட போகிறேன் நான். கடுகு வெந்தயம் ரெண்டுமே போட்டுட்டேன். இப்போ ஓரளவுக்கு சிம்மில் வச்சு வதக்க போகிறோம். வறுத்து எடுக்கணும், நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுக்கணும். இப்போ நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டோம். இதை பாருங்கள், வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு, ரெண்டுமே வந்துருச்சு. இதை பாருங்கள், இப்போ இது பண்ணி இதை இதில் போட்டுறேன் நான். அவ்வளோதாங்க. இப்போ இதுக்கு எண்ணெய் விட போகிறோம். எண்ணெய் கொஞ்சமாக விடலாம். இதில் வெல்லம் வந்து நம்ம அரைக்கும்போது போட்டால் போதும். இப்போ வந்து பச்சை மிளகாய் போட்டுடலாம். பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பச்சை மிளகாய் நம்ம போட்டிருக்கோம் இல்லைங்களா, ஒன்று கூட விதையும் பாருங்கள், விதையும் உதிரல, அதே சமயம் வெடித்து மேலே வரல. அந்த டிப்ஸ் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி செய்யும்போது விதை தீஞ்சு போகாது. நம்ம வதக்கும் போது உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது. இதை பாருங்கள், எல்லாமே ஒரு துளி ஒரு விதை கூட வரல. அதே மாதிரி வெடிக்கவும் இல்லை. அதே சமயம் வறுபட்டுட்டு இருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் வறுபட்டுருச்சு இல்லையா, இதில் நம்ம கொத்தமல்லி போட்டிருக்கலாம். இது வந்து திண்டுக்கல்லேருந்து வந்த கொத்தமல்லிங்க. ரொம்ப நாட்டு கொத்தமல்லி, நிலத்திலேயே கிடச்சிதுன்னு சொல்லிட்டு வாங்கணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ அது போட்டுடலாம். பாருங்கள், கொத்தமல்லி போட்டுடலாம். நல்லா திருப்பி விடலாம்.
இப்போ நல்லா வதங்கிட்டு இருக்கு பாருங்கள். இது நல்ல காரசாரமாக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும், புளிப்பும் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இதை வந்து நம்ம மிக்சி பவுலில் எடுத்து வச்சிடலாங்க. பாருங்கள், கொஞ்சம் சூடு ஆறட்டும். இப்போ ஓரளவுக்கு இதில் இது வந்து சூடு ஆறிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த புளி வச்சுருக்கலைங்களா, நல்லா இவ்வளோ ஒரு 100 கிராம் அளவு புளி அதை எடுத்து இதில் போட்டுடலாங்க. இந்த தண்ணியே விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்சியில் வந்து ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாங்க, ஒரு மாதிரி திரி திரியாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் ஊறுகாய் நல்லாயிருக்கும். இதில் பாருங்கள், நான் உப்பு போட்டு அரைக்கலை. நம்ம நல்லா பாதி வதங்கினதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு மேலே ஃபுல்லாக எண்ணெயில் இது பண்ணி செவுரு ஃபுல்லாகிடுங்க. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக உப்பு கடைசியில் போட போகிறோம். அதே மாதிரி தாளிக்கிறதுக்கு கடுகு ரெடியாக வச்சுருக்கேன். நம்ம கடுகு வந்தியும் வறுத்து வச்சா அது பொடிச்சாச்சு. வெல்லம் வந்து இப்போ போட வேண்டாம், நம்ம கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் இப்போ கடுகு போட போகிறேன். இப்போ பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இது அழகாக நம்ம வந்து பண்ணி வச்சுருக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நான் போட்டுறேன் நான். பாருங்கள், இப்போ பாருங்கள், தண்ணி வந்து நான் நிறைய விடலை, திட்டமாக விட்டுருக்கேன். இப்படி தான் விடணும். நீங்கள் நல்லா சொத சொதன்னு ஊற்றுனீங்கன்னா நல்லா மேலே அடிக்கும், மேலே கீழே எல்லாம் செவுரு ஃபுல்லாக அடிக்குங்க. இது நல்லா இப்போ வதங்கட்டும். நான் உப்பு ஒன்றும் போடலை, இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம உப்பு போட்டுக்கலாங்க. பாருங்கள், எப்படி உங்களுக்கு வந்து செமி சாலிடாக இருக்குது. இப்போ வந்து உங்களுக்கு மேலே அடிக்காது. நல்லா ஓரளவுக்கு ஒரு 5 மினிட்ஸ் வதங்கியாச்சு. இப்போ பாருங்கள், ஃப்ளேமும் பாருங்கள், ரொம்ப ஹை வேணாம், மீடியம் வேணாம், அதை விட கொஞ்சம் இதுவாக வச்சுக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். அதே சமயத்தில் வாணலி வந்து திக்கான வாணலி வச்சாதான் உங்களுக்கு தீயாமல் இருக்கும். நீங்கள் மெலிஸ் வாணலி வச்சிங்கன்னா கிளறிட்டே இருக்கணும், சில நேரத்தில் அடி பிடிச்சிரும். அலுமினியம் யூஸ் பண்ணாதீங்க. அலுமினியம் நம்ம யூஸ் பண்ணால் அதில் இருக்கக்கூடிய லெட்டு வந்து ஃபுட் பாய்சனாக மாறிடும். ஆனால் இப்போ நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க, கொஞ்சம் மாறியாச்சு. பட் முடிஞ்ச அளவுக்கு சில்வர் இல்லைன்னா இரும்பு பாத்திரத்தில் செஞ்சோம்னா ரொம்ப நல்லது. இப்போ நான் சில்வர் கடாயில் உங்களுக்காக செய்கிறேன். பெரும்பாலும் நான் இரும்பு இதில் தான் செய்வேன் நான். இப்போ இந்த சில்வர் பாத்திரத்தில் செஞ்சோம்னா எல்லாருக்கும் புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு கூட ஈஸியாக இருக்கும். இரும்பு வந்து புதுசாக செய்கிறவங்களுக்கு தெரியறதில்ல. இப்போ இது ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் உப்பு போட்டுறேன். கல் உப்பு தாங்க உடம்புக்கு நல்லது. இல்லை நான் தூள் உப்பு தான் போடுவேன்னா அது உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க.
பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. ஆனால் உங்களுக்கு பாருங்கள், ஒரு இடத்துல கூட வெடிக்கலை, கிச்சனில் எங்கேயுமே உங்களுக்கு கரைப்படியில. அதே மாதிரி எண்ணெய் மேலே மேலே வரலை. அதே சமயத்தில் உப்பு போட்டு கூட உங்களுக்கு தண்ணி அதிகமாக விடலை. அது நம்ம கரெக்டாக தண்ணி விடாமல் நம்ம திட்டமாக லைட்டாக விட்டு செஞ்சோம்னாவே உங்களுக்கு நல்லா கரெக்டாக வருங்க. பாத்திரத்துலேயும் ஒட்டாமல் வரும். இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வெல்லம் போடுறேன். உங்களுக்கு வெல்லம் அதிகமாக வேண்டாம் அப்படின்னா குறைச்சிக்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் இனிப்பு இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் இது கொஞ்சம் இனிப்பு போட்டு செய்கிறேன் நான். இப்போ அது வதங்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. உங்களுக்கு கலரே பாருங்கள் மாறி போச்சு, ஊறுகாய் டேஸ்ட்டுக்கு வந்துருச்சு. பார்த்தீங்கன்னாவே தெரியும். எண்ணெய்லாம் கொஞ்சம் லைட்டாக வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு லைட்டாக. ஏன்னா நம்ம கம்மியாக ஊற்றுனதுனால எண்ணெய் கம்மியாக இருக்குது. நீங்கள் நிறைய விட்டிங்கன்னா நிறைய எண்ணெய் வெளியே வரும், அதுக்கப்புறம் எடுத்து கொட்டணும். ஸோ நம்ம ஊற்றும் போதே திட்டமாக ஊற்றிட்டோம்னா எண்ணெய் வந்து உங்களுக்கு வேஸ்ட் ஆகாது, நம்ம ஊறுகாவும் ஒன்றுமே ஆகாதுங்க. இந்த பாருங்க, இப்படி சுழட்டும் போதே குண்டானில் ஒட்டக்கூடாது. இப்போ பாருங்கள், இந்த இடத்துல ஒட்டலை பாருங்கள். இல்லைன்னா அது நல்லா வேகலைன்னா உங்களுக்கு எல்லாம் ஒட்டிக்கும். இப்போ நான் சுத்துறேன் பார்த்தீங்களா, இதுதான் அதனோட பதம். இப்படி சுழட்டும் போதே பாருங்கள் ஒட்டலை. அப்போ அந்த பதம் வந்துருச்சுன்னு அர்த்தம். இது கொஞ்சம் ஆறட்டும். பாருங்கள், இப்படி சுழட்டும் போது நல்லா வருது, அல்வா மாதிரி வருது பாருங்கள். அதுதான் அதனோட பதம். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம கடுகு வெந்தயம் வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து போட்டுக்கலாங்க. கொஞ்சம் ஆறட்டும். நான் இப்போ அடுப்பு நிறுத்திடுறேன் நான். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு ஆறிடுச்சு. இப்போது நம்ம வேறு எதுனா பத்தலைன்னு இந்த இடத்துல நீங்கள் டேஸ்ட் பார்த்துக்கலாம். இப்போ டேஸ்ட் பார்க்கும்போது உப்பு, புளி, வெல்லம் இதெல்லாம் வந்து எது பத்தலையோ இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்துக்கலாங்க. சப்போஸ் எனக்கு வெல்லம் இதுவாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து திட்டமாக வந்து உருக்கி கூட, அதாவது பாகு மாதிரி காய்ச்சிருந்தா கூட ஊற்றிக்கலாம். இப்போ இது ஓரளவுக்கு இதாகிடுச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பொடிச்சு வச்சுருக்கல, இதை பாருங்கள், நல்லா உங்களுக்கு ஒட்டாமல் வந்துச்சுன்னு காமிச்சாட்டு சூடாகணும்னு இன்னும் நல்லாயிருக்கு. இப்போ இதை வந்து இதில் தூவிடலாங்க. அவ்வளோதான். இப்படி கலந்து வச்சிட்டோம்னா ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து என்ன சொல்லணும்னா கொத்தமல்லி தொக்குன்னு சொல்லலாம், கொத்தமல்லி ஊறுகான்னு சொல்லுது. ட்ராவலிங்க்கு ரொம்ப பெஸ்ட்டு காம்பினேஷனுங்க. நம்ம ஒயிட் ரைஸ் கிடைச்சாலும் சரி, இப்போ நம்ம ட்ராவலிங்கில் எடுத்துகிட்டு போகிறோம் இல்லைங்களா, சப்பாத்தி இதெல்லாம் 3 மாதம் ஆனாலும் கிடவே கிடாது. நிறைய பேருக்கு ட்ராவலிங்கில் போனால் ஒரு மாதிரி வாய் இருக்கும், அப்போ வேறு எதனா சாப்பிட்டா கூட எண்ணெயாக இருக்கும். சப்பாத்தி நம்ம நல்ல ட்ரை சப்பாத்தி, அதாவது ஆயில் விடாமல் சுக்கா சப்பாத்தி ரெடி பண்ணிக்கிட்டு இந்த ஊறுகாய் வச்சு சாப்பிட்டோம்னாக்கா 3 மாதம் ஆனாலும் ஒன்றுமே ஆகாதுங்க. ஊறுகாய் நல்லாவே இருக்கும். ட்ராவலிங்கில் அங்கே எகுத்தல் ஆகிறது, ஜீரண சக்தி நல்லா கிடைக்கும், உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தியாக இருக்குங்க. ஸோ இது வந்து நீங்கள் ட்ராவலிங்க்கு நல்லாயிருக்கும், நம்ம வீட்லேயும் நல்லாயிருக்கும். நம்ம ஒயிட் ரைஸுக்கு வச்சுக்கலாம், தோசைக்கு வச்சுக்கலாம், இட்லிக்கு வச்சுக்கலாம். கஞ்சி நம்ம காலையில் வரகு கஞ்சி, சாமை, திணை, அதுக்கப்புறம் கருப்பு கோணி, இந்த கஞ்சிக்கு இது தொட்டு சாப்பிடும்போது சைட் டிஷ் ரொம்ப நல்லாயிருக்கும், ஜீரணமாகுங்க. ஸோ இப்போ நான் டிஸ்பிளேல காட்டுறேன் நான்.
பாருங்கள், இப்போ இந்த ஸ்டேஜ் நான் இதை டேஸ்ட் பார்த்துட்டேன். உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே சரியாக இருக்குங்க. அது ஏன் அப்படின்னா கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் கடுகு வெந்தயம் போட்டோம்னா மீதி புளிப்பு இருந்தாலும் எடுத்துரும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், மணமாக இருக்குங்க. நான் எண்ணெய் திட்டமாக இருக்குது பாருங்கள், லைட்டாக தான் வந்திருக்கு எண்ணெய், ரொம்ப வரவே இல்லை. உங்களுக்கு இன்கேஸ் ஒரு டவுட், நிறைய பேருக்கு ஸ்டோர் பண்ணும்போது எண்ணெய் இல்லைன்னா எண்ணெய்ன்னு தோணுச்சுன்னா உங்களுக்கு நீங்கள் எண்ணெய் வந்து என்னென்னா லைட்டாக ஒரு கரண்டியில் சூடு பண்ணி ஆறுனதுக்கப்புறம் ஊறுகாய் பாட்டிலுக்கு மேலே ஊற்றி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபங்கலோ மற்றதுவோ ஃபார்ம் ஆகாது. அது ஒரு சின்ன டிப்ஸுங்க. ஸோ இந்த ஊறுகாய் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தொக்குன்னாலும் சரிங்க, எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும். இதே மாதிரி நான் உங்களை வேற ஒரு டிஷ்ஷில் சந்திக்கிறேங்க. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுமித்ரா சுரேஷ் பாபு. இதை கமெண்ட்ஸை வந்து எல்லாருமே ஒரு நல்ல விதமாக எடுத்துக்கோங்க. சில பேருக்கு பிடிக்கும், சில பேர் பிடிக்காது. ஸோ பிடிச்சா பாருங்கள், பிடிக்கலன்னா இக்னோர் பண்ணிடுங்க. இதே மாதிரி நான் வேற ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேங்க. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுமித்ரா சுரேஷ் பாபு. நன்றி, வணக்கம்.